வணக்கம் மக்களே, என்ன பஸ் ஸ்டாண்டு வீடியோ அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை இல்லை, இவ்வளோ பெரிய காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் வந்து பஸ்ஸெல்லாம் அலற விட்டார். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னா,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
பார்த்தீங்களா ஆட்டோக்காரர் எப்படி கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காருன்னு. பாவம் இந்த கவர்மெண்ட் பஸ்காரர் சிவனேன்னு இருக்கார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இந்த பஸ்ஸு வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்கு. இந்த பஸ் தான்.
இதானே கரெக்ட். இப்போ வாங்கண்ணே.
ஆனால் இந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த பஸ்ஸோட மைண்ட் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா,
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு? ஆ?
பார்த்தீங்களா இப்படி வந்துட்டுருக்குன்னு. அவர் பஸ்ஸுக்கார போட்டு திட்டுறாரு. ஆமாங்க, ஆட்டோ டிரைவர் மீதி எல்லாருமே போய்ட்டு பஸ்ஸுக்கார போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்டோ குறுக்க வந்ததுக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பாருங்க எப்படி நின்றுட்டுருக்காருன்னு. ஒரு சொருகு சொருகுனா முடிஞ்சு ஆட்டோ காலி. பாவம் இவர் ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார் பாவம். இப்படியெல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இப்படி போயிட்டு இருந்தா பின்னாடி வர பஸ் சண்டைக்கு வந்துடுவாங்க. அங்கே பாருங்க பின்னாடி டூ வீலர் வர்ற மாதிரி இல்லை.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஏன்
மூணு தலைமுறை ஆட்டோ ஓட்டின பரம்பரை நாங்க.
டூ வீலர்காரன் பின்னாடியே போகிறார். ஆட்டோ போனால் நாமளும் கேப் கிடச்சா முட்டிடலான்னு ஒரு பஸ் அப்படியே கிளம்பிடுச்சு.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
ஃபைனலாக அப்புறம் இந்த கவர்மெண்ட் பஸ் வந்து கிளம்பிருச்சு. இப்போ வந்து இந்த டூ வீலர்காரர் பண்ணுற சேட்டை தான் அடாவடியாக இருக்கும். ஆட்டோ கூட பரவாயில்ல, ஆனால் இவர்
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ
அப்படிங்கிற மாதிரி குறுக்கு பஸ் குறுக்கு போய் நின்றுருக்காரு. இது மாதிரி வந்து பஸ் ஸ்டாண்டில் டக்குன்னு அவர் பஸ் பையன் பேசஞ்சர் ஏறதை பார்ப்பாங்களா, முன்னாடி ஆள் இருக்கிறத பார்ப்பாங்களா, டக்குன்னு முன்னாடி நவுத்திட்டு இவர் இங்கே பஸ்ஸு கீழால் போய் நிற்கிறாரு. டிரைவருக்குள்ளே உட்காந்துருந்தா அந்த கீழே இருக்கிற இடமே தெரியாது. ஹிடன் பிளேஸ்னு சொல்லுவாங்க பஸ்ஸுக்கு.
என்னடா?
அந்த இடத்துல போய் நின்றுட்டு இருந்தால் எப்படி? கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கவனமாக இருங்க மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.